இப்போது அந்த கல்லீரல் செயலிழப்பு எழுபது பர்சன்ட் வரைக்கும் இருந்தால் கூட நிச்சயமாக உங்களுக்கு நாங்கள் நூறு பர்சன்ட் வரைக்கும் உங்கள் கல்லீரலை புத்துணர்ச்சி ஆக்கி தருவோம். உங்களுக்கு கல்லீரல் பாதிக்கிறதுனால வாந்தி தொடர்ச்சியாக இருக்குது, சாப்பிட முடியல அப்படின்னா வந்த மொத நாளே உங்களுக்கு வாந்தியை நிறுத்தி அன்றைக்கே திரவ வடிவான உணவையாவது நாங்கள் உங்களை சாப்பிட வச்சிருவோம். ரொம்ப வயிறு வீங்கி போய் மூச்சு திணறலோடு வந்தாங்க. மூச்சு திணறல் நாலு மணி நேரத்தில் நிறுத்தணும் இங்கே நாங்கள். நாலாவது நாள்லேருந்து அவங்களுக்கு வயிறு நார்மலாகிடுச்சு. நாற்பது நாளில் போய் ஸ்கேன் பண்ணி பார்த்ததுக்கு லிவர் நார்மல் அப்படின்னு ரிப்போர்ட் வந்துடுது.
சார் வணக்கம்.
வணக்கம்.
எப்படி இருக்கீங்க சார்?
நல்லா இருக்கு. நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் சார். நல்லா இருக்கேன் சார்.
சந்தோஷம்.
இப்போது நிறைய வந்து இந்த கல்லீரல் சம்மந்தமான நோய்கள் தான் அதிகமாயிட்டு வருது. ஸோ நிறைய பேருக்கு பார்த்திங்கன்னா அந்த கல்லீரல் பாதிப்பு இருக்குது, பட் அது சரியாக அவங்க கேர் பண்ணிக்காமல் விட்டுறாங்க. ஓகேங்களா? ஸோ இந்த கல்லீரல் பாதிப்பு எதனால் அதிகமாக ஏற்படுது, அதுக்கு எல்லாம் என்ன காரணம் சார்?
பொதுவாக கல்லீரல் வந்து நிறைய என்சைம்களை உற்பத்தி பண்ணுது, ஜீரண நீர்களை உற்பத்தி பண்ணுது. நம்ம உடம்புலேயே இருக்கிற மாபெரும் தொழிற்சாலை, உடம்புக்கு தேவையானதை சுரக்கின்ற ஒரு பெரிய தொழிற்சாலை கல்லீரல் தான்.
ம்
இந்த கல்லீரலை ஆரோக்கியமாக பார்த்துக்க வேண்டியது நமது கடமையும் கூட. நம்முடைய ஆரோக்கியத்துக்காக பார்த்துக்க வேண்டியது நமது கடமை.
ம்
குறிப்பாக இந்தியாவில் அதிகமாக பாதிக்கிற நோய்கள் இல்லை கல்லீரலும் ஒன்றா தான் இருக்குது. இதுக்கு காரணங்கள் பல இருக்குது.
ம்
என்னை பொறுத்த வரைக்கும் முதற் காரணம் மது பழக்கம்.
ம்
அதுக்கடுத்து பான்பராக்கு, குட்கா, ஹெராயின், அபினி இது மாதிரி வஸ்துக்களை பயன்படுத்துறது, அதிகமாக கொழுப்புள்ள உணவுகளை எடுத்துக்கொள்வது, அதாவது போதுமான உடல் உழைப்பு இல்லாமல் அதிகமாக கொழுப்புள்ள உணவுகளை எடுத்துக்கொள்வது, நிரம்ப பதப்படுத்தப்பட்ட பாக்கெட் வகை உணவுகள், அதில் ப்ரிசர்வேட்டிவ் நிறைய, அது உடம்புக்கு ஆகாது.
ம் ம்
அவங்களுக்கு அது சீக்கிரம் கெட்டு போகாமல் இருக்கணுன்றதுக்காக ப்ரிசர்வேட்டிவ் கலந்து நம்ம உடம்பை கெடுப்பாங்க. அது மாதிரி பாக்கெட் உணவுகளை அதிகமாக சாப்பிட்றது, எண்ணெயில் அதிகமாக வறுத்த பொரித்த உணவுகளை சாப்பிடுவது, இதெல்லாமே நீண்ட காலத்துக்கு மருந்து எடுத்துக்கொள்வது, எந்த எந்த வியாதியாக இருந்தாலும் அதுவும், இதெல்லாம் பெருசாக கல்லீரல் பாதிக்கிறதுக்கான காரணம்.
ம் ம்
இது இல்லாமல் வைரஸ் தொற்று,
ம்
மஞ்சக்காமாலை டைப்பில் வரும், ஏபிசிடிஇ, இதெல்லாமே வைரஸ் தொற்றால் உண்டாகிறது.
ம்
இது இல்லாமல் மரபணு ரீதியாகவே அவங்க அப்பா அம்மாவுக்கு இருந்திருக்கும், இல்லை தாத்தா பாட்டிக்கு இருந்ததுன்னா அப்பா அம்மாவுக்கு இல்லாமல் பேர பிள்ளைங்களுக்கு வர்றதுக்கும் வாய்ப்பு இருக்குது. இது ஜெனட்டிக்காக வர்றது.
ம்
இது மாதிரி காரணங்கள்.
கல்லீரல் நோய்கள் வர்றதுக்கு இது மாதிரி காரணங்கள். இது இல்லாமல் ஆட்டோ இம்யூன் டிஸார்டர்னு ஒன்று இருக்குது. தன் உடம்பே தன்னோட உடலில் உள்ள செல்களை அழித்து கொள்ளும்.
ம் ம்
இந்த ஆட்டோ இம்யூன் டிஸார்டர் பாக்டீரியாக்கள் வந்து கல்லீரலை தாக்கும் பொழுதும் கல்லீரல் நோய் உண்டாகும்.
சார், காரணங்கள் சொல்லிட்டீங்க. இந்த கல்லீரல் நோய்கள்லேயே எத்தனை வகைகள் ஏதாவது இருக்குங்களா?
கல்லீரல் நோய்கள் ஒரு ஆறு ஏழு வகைப்படும். அதில் ஃபேட்டி லிவர்ன்றது அதிகமாகின்னு வர்ற விஷயம். இது போதுமான உடல் உழைப்பு இல்லாமல் கொழுப்பு உணவுகளை அதிகமாக எடுத்துக்கொள்கிறதுனால வர்றது. இந்த ஃபேட்டி லிவரே ரெண்டு வகைப்படும். மது சம்பந்தமான ஃபேட்டி லிவர் கல்லீரல் கொழுப்பு நோய், மது சாராத கல்லீரல் கொழுப்பு நோய், இப்படி ரெண்டு வகைப்படும்.
ம்
இது இல்லாமல் லிவர் இன்ஃப்ளமேஷன், கல்லீரல் அழற்சி, ஹெப்பாட்டிட்டிஸ், லிவர் இன்ஃப்ளமேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. இது ஒரு வகை. அதுக்கு அடுத்தது லிவர் சிரோசிஸ், கல்லீரல் சுருக்கம் அப்படி சொல்லுவாங்க.
ம்
அதுக்கு அடுத்தது நாலாவதாக கல்லீரல் புற்றுநோய். அதுக்கு அடுத்து கல்லீரல் செயலிழப்புன்னு இருக்குது. இந்த கல்லீரல் செயலிழப்பு ரெண்டு வகையாக சொல்லலாம். நீண்ட காலமாக கல்லீரல் செயலிழந்து வருவது, திடீரென கல்லீரல் செயலிழப்பது. திடீரென கல்லீரல் செயலிழப்பது ஆபத்தான ஒரு விஷயம்.
ம்
இந்த திடீரென கல்லீரல் செயலிழக்கிறதுன்றது விஷம் சாப்பிடுவதாலேயோ இல்லை கொடிய நச்சுள்ள பாம்புகள் கடிப்பதாலோ உண்டாகிற விஷயம். இதை வந்து மிக மிக அவசரமாக வைத்தியம் பார்த்தா தான் காப்பாற்ற முடியும். இதை வந்து காப்பாற்றுறது கஷ்டன்றது நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்.
ம்
இது இல்லாமல் கிரானிக் கல்லீரல் பாதிப்புன்னு ஒன்று இருக்குது. அது கல்லீரல் செயலிழப்பு, அது படிப்படியாக வரும்.
ம்
இப்போ கல்லீரல் செயலிழப்பை பொறுத்த வரைக்கும் எழுபது பர்சன்ட் வரைக்கும் கல்லீரல் பாதித்தா கூட தன்னை உரிய சிகிச்சை அளிக்கும் பொழுது கல்லீரல் தன்னை முழுமையாக திரும்ப உயிர்ப்பித்து கொள்ளும். நூறு பர்சன்ட் திரும்ப அது ஆக்டிவேட் ஆகிற நிலை வந்துடும்.
ம் ம்
இப்படி ஒரு சிறப்பு கல்லீரலுக்கு உண்டு.
ம்
இப்போது அந்த கல்லீரல் செயலிழப்பு எழுபது பர்சன்ட் வரைக்கும் இருந்தால் கூட நிச்சயமாக உங்களுக்கு நாங்கள் நூறு பர்சன்ட் வரைக்கும் உங்கள் கல்லீரலை புத்துணர்ச்சி ஆக்கி தருவோம்.
ஓகே.
புதிய வடிவத்தோடு கொடுப்போம், எந்த வகையில் இருந்தாலும் சரி.
ம்
இது இல்லாமல் பித்தப்பை கற்கள், கல்லீரல் இருக்கிற பித்தப்பை, அந்த பித்தப்பை கற்கள், இந்த பித்தப்பை கற்கள்ன்றதுல வித்தியாசமாக இன்னொன்று இருக்குது, சைலண்ட் ஸ்டோன்ஸ்.
ம் ம் ம்
இப்போ பித்தப்பையில் உண்டாகிற கல் பாயிண்ட் ஃபோர் எம்எம் இருக்கும்போது கூட சிலருக்கு வலிக்கும். ஆனால் அந்த சைலண்ட் ஸ்டோன், மௌன கற்கள்ன்றது ஒரு சென்டிமீட்டர் வர வரைக்கும் கூட அவங்களுக்கு எந்த பிரச்சனையும் வலி அது மாதிரி எந்த உபாதையும் இல்லாமல் இருக்கும். இது கொஞ்சம் டேஞ்சரான விஷயம்.
ம் ம்
இது வந்து ஒரு சென்டிமீட்டருக்கு மேலே போகும் பொழுது ஏற்படுற வலி தாங்கிக்க முடியாததாக இருக்கும். பாயிண்ட் ஃபோர் எம்எம் இருக்குதுன்னா வலி இருக்கும், அப்போ போனால் டாக்டர் சொல்லிடுவாங்க. இது தெரிஞ்சால் தானே டாக்டர்கிட்ட போகிறதுக்கு. இந்த சைலண்ட் ஸ்டோன் வந்து பாதிப்பு வரும் பொழுது ரொம்ப அதிகமாக வலிக்கும். அதை உடனே ஆப்ரேஷன் பண்ணி தான் எடுக்கணும் அப்படின்ற மாதிரி இருக்கும்.
ம்
இது கொஞ்சம் எப்படி இது வந்து கொஞ்சம் மோசமான வியாதி தான் அந்த வகையில்.
ஓகே. ம்
அதுக்கடுத்து மரபணுவாக வர்றது, பரம்பரையாக வர்றதுன்னு சொல்லியிருக்கேன்.
ம்
இத்தனை வகைப்படும்.
Super sir. இப்போது இந்த கல்லீரலில் ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னா அதோட அறிகுறிகள் நமக்கு எப்படி காட்டும்?
அறிகுறிகள் பொதுவாக சிலருக்கு மயக்கம் வரலாம். முதல் அறிகுறி அஜீரணம். அது கொஞ்சம் முத்தும் பொழுது வாந்தி, அப்புறமா தான் மயக்கம் வரும். அதுக்கடுத்து கால் வீக்கம், இடுப்பு வீக்கம், இது மாதிரி அறிகுறி அறிகுறிகள் தான். மஞ்சக்காமாலை வந்தால் நல்லாவே தெரியும், கண்ணு மஞ்சளாக இருக்கும், தோல் மஞ்சளாக இருக்கும், அது தெரிஞ்ச விஷயம்.
ம்
இதெல்லாம் தான் அறிகுறிகள்.
அருமை. அருமை.
முதல் அறிகுறி அஜீரணம், அதுக்கு அடுத்தது கொஞ்சம் முத்தும் பொழுது வாந்தி, அப்புறம் போக போக தண்ணி குடித்தா கூட வெளியே வந்துடும்.
ம்
அது மாதிரி முத்தின கேஸும் இருக்குது.
ம்
கல்லீரலில் ப்ராப்ளம் வந்ததுன்னா அறிகுறின்னு சொல்லும் பொழுது வயிற்றினுடைய மேல் வலது பக்கத்தில் வலி இருக்கும். வயிறு இதுன்னா இது வலது பக்கம், அதில் மேல் பகுதியில் வலி இருக்கும்.
ம்
அப்புறம் கால் வீங்கிற மாதிரி சில பேருக்கு வயிறு வீக்கம் வரும்.
ம் ம்
இதெல்லாம் அறிகுறிகள். இது ஒரு முக்கியமான அறிகுறி.
சரி சரி.
இந்த பக்கத்தில் வலி வருது அப்படின்னா விட்டு விட்டு வந்தாலும் தொடர்ச்சியாக இருந்தாலும் கல்லீரல் பாதிப்புன்னு கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம்.
ஓகே.
உடனே போயிட்டு டாக்டர்கிட்ட போயிட்டு இல்லை ஸ்கேன் பண்ணியோ பார்த்துக்க வேண்டியது.
சரி சார், சூப்பர். ஓகே சார், இப்போ ப்ராப்ளம் வந்துருச்சு அப்படின்னா உங்ககிட்ட அதுக்கு எந்த மாதிரியான தீர்வு இருக்குது?
அதாவது திடீரென உண்டாகின்ற கல்லீரல் செயலிழப்பு, விஷம் குடிப்பதாலோ இல்லை கொடிய நஞ்சுள்ள பாம்புகள் கடிப்பதாலோ நம்மக்கிட்ட வந்து வைத்தியம் பார்த்துக்க முடியாது, வர்றதுக்குள்ளே அவர் உயிர் போயிடும். திடீரென கல்லீரல் செயலிழப்பது தவிர, அதாவது விஷம் குடிக்கிறது, கொடிய நஞ்சுள்ள பாம்புகள் கடிப்பது தவிர மற்ற எந்த வகையான கல்லீரல் பாதிப்புகள் இருந்தாலும் அந்த பாதிப்பை பொறுத்து உங்களை இங்கே தங்க வச்சியும் வைத்தியம் பார்ப்போம். இல்லை வந்து மருந்து வாங்கிட்டு போய் நீங்கள் குணமாகலாம். உங்களுக்கு கல்லீரல் பாதிக்கிறதுனால வாந்தி தொடர்ச்சியாக இருக்குது, சாப்பிட முடியல அப்படின்னா வந்த மொத நாளே உங்களுக்கு வாந்தியை நிறுத்தி அன்றைக்கே திரவ வடிவான உணவையாவது நாங்கள் உங்களை சாப்பிட வச்சுருவோம். இது வரைக்கும் நாங்கள் ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரத்துலலாம் கல்லீரல் நோய், அதாவது மஞ்சகாமாலையில் வந்த வாந்தியெல்லாம் நிறுத்தியிருக்கிறோம்.
ம் ம்
பட் இருந்தாலும் கொஞ்சம் எச்சரிக்கையாகவே சொல்கிறேன், காலையில் பதினோரு மணிக்கு வரீங்கன்னா மாலை ஆறு மணிக்காவது உங்களுக்கு ஜூஸையாவது குடிக்க வச்சுருவோம். அடுத்த நாள்லேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பிட வச்சுருவோம். அதுவே கல்லீரல் சரியாகுதுன்றதுக்கான அறிகுறி தானே. இதனால் எத்தனை வகையாக இருந்தாலும் தங்க வச்சு வைத்தியம் பார்க்குறோமா, அக்குபஞ்சர் ரெஃப்ளெக்ஸு வருமா, இதெல்லாம் சேர்த்து கொடுக்குறோமா, இல்லை மலர் மருந்து ஹோமியோ மருந்தை மட்டும் சித்தா ஆயுர்வேத மருந்துகளை கொடுத்து இதில் நீங்கள் சரியாகும்னு சொல்லி அனுப்புகிறோமான்றது உங்களுடைய நோய் பாதித்திருக்கிற அளவை பொறுத்து.
ம் ம் ஓகே.
இதுதான். ஆனால் கண்டிப்பாக உங்களை குணமாக்கி கொடுப்போம்.
ம்.
இது வரைக்கும் நிறைய பேருக்கு பார்த்துருக்குறோம், நல்லாவே இருக்கிறாங்க.
சூப்பர்.
அதில் பக்கவாதம் வந்து ஃபேட்டி லிவரால் வயிறு ரொம்ப உப்பி போய் வந்த ராஜலட்சுமி அம்மா ஏற்கனவே நம்ம சேனலில் பேட்டி கொடுத்துருக்காங்க.
ம் ம்
அதுவும் நான் இன்னொன்று அதில் அவர் அதை பதிவு பண்ணியிருக்கேன். வரும்பொழுதே அவர் என்ன சொன்னார்னா, என் பொண்டாட்டி முதல்ல உயிரோடு இருக்கணும், ஸ்ட்ரோக்கு பரவாயில்ல, அதாவது பெராலிட்டிக் பரவாயில்ல, அது இருக்கட்டும், எங்கள் அப்பா வந்து ஃபேட்டி லிவரால் தான் இறந்து போனார், அதனால் இவங்கள முதல்ல ஃபேட்டி லிவர்லேருந்து காப்பாற்றுங்க அப்படின்னு தான் அவங்க வீட்டுக்காரர் கேட்டார்.
ம் ம்
ரொம்ப வயிறு வீங்கி போய் மூச்சு திணறலோடு வந்தாங்க. மூச்சு திணறல் நாலு மணி நேரத்தில் நிறுத்தணும் இங்கே நாங்கள். நாலாவது நாள்லேருந்து அவங்களுக்கு வயிறு நார்மலாகிடுச்சு. நாற்பது நாளில் போய் ஸ்கேன் பண்ணி பார்த்ததுக்கு லிவர் நார்மல் அப்படின்னு ரிப்போர்ட் வந்துடுது. அவங்க ஏற்கனவே பேட்டி கொடுத்துருக்குறாங்க, நம்ம சேனல்லே பேட்டி கொடுத்துருக்குறாங்க.
ம் ம்
அதனால் இதுக்கு நாங்கள் புதுசாக இன்னும் மேற்கொண்டு சொல்லணுன்ற அவசியம் கூட இல்லை.
நிச்சயம்.
பொதுவாக கல்லீரல் நோய்கள் வராமல் தடுத்துக்கணுன்னா மது, இந்த பான் பராக், குட்கா இது மாதிரிலாம் போடாதீங்க.
ம் ம்
சிரிக்காமல் சிரிக்காமல் சாப்பிடாதீங்க. உணவு பிரியர்கள் சிரிக்காமல் சிரிக்காமல் சாப்பிட்றது, அதிகமாக காரமான உணவை எடுத்துக்கொள்வது, இதெல்லாம் தவிர்க்கிறது நல்லது.
ம் புரியுது சார். ம் ம் ம்
பொதுவாக உடல் ஆரோக்கியமாக இருக்கணும், அதுவும் கல்லீரல் ஆரோக்கியமாக இருக்கணும்னு நினைக்கிறவங்க வாரத்தில் ஒரு நாள் மஞ்சள் கரிசலாங்கண்ணி கீரையை பறித்து கஷாயம் வச்சு குடிக்கலாம்.
ம் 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 ம்
ஒரு நாளைக்கு கீழா நெல்லி
ம்
பறித்து கஷாயம் வச்சு குடிக்கலாம்.
ம்
இது தடுப்பு முறையாக பயன்படுத்திக்கலாம். இது இல்லாமல் பாதிப்பு வர்றவங்க இதெல்லாம் செஞ்சும் பாதிப்பு இருக்குதுன்னா எங்கள்கிட்ட வாங்க, உங்களுக்கு முழுசாக சரிப்படுத்தி கொடுப்போம்.
சூப்பர்.
வழக்கம் போல் நான் ஒன்று சொல்கிறது தான், காலையில் திங்கட்கிழமை பத்தரை மணியிலேருந்து மாலை ஆறு மணி வரை, சனிக்கிழமை வரைக்கும் ஆறு மணி வரைக்கும் தொடர்பு கொண்டு அப்பாயின்மெண்ட் கேட்டுட்டு வாங்க.
ம்.
அதுக்கு மேலே ஃபோன் பண்ணி விசாரிக்காதீங்க.
அருமை சார். இவ்வளோ நேரம் கல்லீரல்னால் என்ன, ஸோ கல்லீரல் பிரச்சனை எதனால் வருது, அதில் எத்தனை வகையான பாதிப்புகள் வருது, அதுக்கு என்ன மாதிரியான தீர்வுகள் இருக்குது அப்படின்ற மாதிரி நிறைய விஷயங்கள் எங்களோட சொன்னீங்க. ரொம்ப பயனுள்ளதாக இருந்தது. ஸோ மற்ற வேறு ஏதாவது உங்களுக்கு உங்கள்கிட்ட பேசுனா ஸோ அந்த ப்ராப்ளம் இருக்கிறவங்க கண்டிப்பாக உங்களுக்கு கால் பண்ணுவாங்க சார், நீங்கள் சொன்ன அதே டைமில் தான். ஓகே சார், ரொம்ப நன்றி சார்.
நல்லது, வணக்கம்.